வணக்கம் வாழ்க வளமுடன் அன்பர்களே செவ்வாய் கேது சேர்க்கை செவ்வாய் குரு சேர்க்கை குரு கேது சேர்க்கை இந்த சேர்க்கைக்கு எல்லாமே வந்து ஒரு பொதுவான ஒரு பரிகாரம் தாந்திரீகமா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் கேது சேர்க்கை செவ்வாய்னா முருகன் கேதுனா விநாயகர் அப்ப இவங்க ரெண்டு பேரும் எந்த பழத்துக்காக பிரிஞ்சாங்க ஞான பழத்துக்காக பிரிஞ்சாங்க அப்போ இந்த ஞான பழங்கிறது மாம்பழக்கணியா தான் எடுத்துக்கிறோம் அப்போ அந்த மாம்பழக்கணி இந்த செவ்வாய்க்கேது சேர்க்கையுள்ளவர்கள் மாம்பழக்கனியை கணபதிக்கு முருகனுக்கும் ஒரே நாளில் வச்சு பூஜிக்கும் பொழுது அவர்களுக்குடைய அந்த செவ்வாய் கேதுவுக்கு உண்டான தடை தடுமாற்றம் நீங்க ஏன்னா அந்த செவ்வாய் கேது சேர்ந்திருந்தாலே இருக்கக்கூடிய தடை தடுமாற்றம் எதுல வருங்கன்னா ஒன்னு திருமணத்துல இன்னொன்னு தொல்லி அப்போ அந்த விஷயத்த அது மாத்தி தரும் இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கே ஏழு வாரம் கேதுவுக்கு ஏழு வாரம் பதினாலு வாரம் செய்ய வேண்டும் பதினாலு வாரம் செய்ய வேண்டும் அதாவது மாம்பழம் மாங்காய் வாங்கி கொண்டு வரக்கூடாது மாம்பழம் மாம்பழம் வாங்கி கொண்டு போய் வச்சு வழிபட்டு வந்தால் சிறப்பு கிடைக்கும் அதே போல செவ்வாய் குரு சேர்க்கைக்கு செவ்வாய் குரு சேர்க்கைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மாவிலை மாலை அதாவது மா மாலை கொண்டு போயிட்டு முருகனுக்கும் கணபதிக்கும் மாலையை அணிவித்து வர நமக்கு நல்ல சிறப்பாக இருக்கும் மாலை வந்து அந்த மாலையை கொண்டு போய் தெய்வத்துக்கு போட்டு பிரார்த்தனை பண்றப்போ நல்ல பலன் கிடைக்கும் யாருக்கு முருகனுக்கும் கணபதிக்கும் மா விலை மாலை நம்ம தோரணம் கட்டுவோம் வீட்டுக்கு அதை மாலையா போட்டு அந்த மாலையை கொண்டு போய் முருகனுடைய சன்னிதானத்தில் முருகனுக்கும் கணபதி சன்னிதானத்தில் கணபதிக்கும் போட்டு கும்பிட்றப்போ அதுக்குண்டான மாற்றங்கள் உணர முடியும் அது எத்தனை வாரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுக்கு பதினாறு வாரம் செவ்வாய்க்கு ஏழு வாரம் இருபத்தி மூணு வாரம் அந்த இருபத்தி மூணு வாரம் நீங்க வந்து அந்த மாதிரி தொடர்ச்சியா பண்றப்போ அதுக்கு உண்டான பலன்களை உணர முடியும் அதே போல குரு கேது சேர்க்கைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊரோட எல்லை பகுதியில் உங்க ஊரோட எல்லை பகுதி எதுவோ அந்த பகுதியில் கொண்டு போய் ஒரு மாமரம் அதாவது செடி நட்டு வைக்கிறது இல்ல ஊரோட எல்லை பகுதியில மாமரம் இருந்ததுன்னா கவனிப்பார் இல்லாத மாமரங்களுக்கு கொண்டு போய் தண்ணீர் ஊற்றுவது அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான பரிகாரமா இருக்கும் அதே மாதிரி குரு கேது சேர்க்கைக்கு மாம்பழம் கொண்டு போய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருவுடைய பாதத்துல வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தா சிறப்பை தரும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை புற்றுக்கண் இருக்கும் இடத்தில் புற்றுக்கண் இருக்கும் இடத்தில் அந்த புற்றுக்கண்ணுக்கு பின்னாடி கொண்டு போய் மாம்பழம் வச்சு மஞ்சள் குங்குமம் தூவி வழிபடுவதும் சிறப்பை தரும் இந்த ப வழிபாட்டை வந்து பயன்படுத்துங்க சில தடைகள்ல இருந்து வெற்றி பெறது உண்டான வாய்ப்பு பொதுவான வாய்ப்பா இது இருக்கு அவங்க இங்கே ஜாதக பிரகாரம் எந்த ஊரு என்ன ஏதுன்னு எல்லாமே பார்க்கலாம் இது வந்து பொதுவான பரிகாரம் செயல்படுத்துங்க வெற்றி பெறுங்க வணக்கம் வாழ்க வளமுடன் பதிவு பிடிச்சிருந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க வணக்கம் வாழ்க வளமுடன்